ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள், எத்தனை சுகமான அனுபவத்தில் நிலைக்கக்கூடியவர்கள். பகவானோடு நமது உறவு இணைந்து விட்டது. முன்பு நாம் அவரது தரிசனத்திற்காக தாகத்தோடு காத்து கிடந்தோம். இப்போதோ அவர் நமது உறவினராகவே ஆகிவிட்டார். அவர் மீது நமக்கு மிகுந்த அன்பு ஏற்பட்டுவிட்டது. அவரும் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார். அவரிடமிருந்து நமக்கு தாய் அன்பு கிடைக்கும் என்று நாம் முன்பு எதிர்பார்க்கவில்லை. அவர் நமது நெருங்கிய நண்பராகி நமக்கு உறுதுணை புரிவார் என்று நாம் முன்பு யோசிக்கவில்லை. பரம ஆசிரியராகி நம் முன்னிலையில் அமர்ந்து சத்திய ஞானத்தை அவர் நமக்கு போதிப்பார் என்று முன்பு நாம் கற்பனை கூட செய்யவில்லை. எத்தனை அதிர்ஷ்டத்திற்குரிய விஷயம்! அவர் பரம சத்குருவாகி நம்மை வரங்களால் நிறைத்து கொண்டிருக்கிறார். சக்திகளால் நம்மை அலங்கரிக்கின்றார். தாய், தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குரு, சொந்த பந்தம், நாயகன் என்று நமது அனைத்து உறவுகளாகவும் அவர் ஆகிவிட்டார். இந்த அனைத்து உறவுகளும் அன்பினால் நிறைந்தவையாகும். உங்களுக்கு எப்போதாவது தாய் அன்பினுடைய ஆசை ஏற்பட்டால் பிரம்மா பாபாவிடம் சென்று விடுங்கள். சிவ பாபா பிரம்மா பாபாவின் மூலமாக முழுமையான தாய் அன்பை உங்களுக்கு கொடுத்து விடுவார். பிரம்மா நமது பெரிய தாயாவார். குழந்தையை கொஞ்ச வேண்டுமென்று நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் பாபாவை குழந்தையாக்கி உங்களது மடியில் எடுத்துக்கொள்ளுங்கள். அவருக்கு உணவு ஊட்டி விடுங்கள். உங்களது முழுமையான அன்பை அவருக்கு அர்ப்பணித்து விடுங்கள். இதன் மூலம் உங்களது சித்தம் பரம ஆனந்தத்தால் நிறைந்துவிடும். உங்களுக்கு அவரது துணை வேண்டுமென்றால் அவரை நண்பனாக்கிக் கொள்ளுங்கள். உங்களது மனதில் தூய்மையற்ற உணர்வுகள் தோன்றுகின்றன என்றால், நீங்கள் முழுவதுமாக தூய்மையாக விரும்புகிறீர்கள் என்றால் அவரை உங்களது நாயகனாக ஆக்கிவிடுங்கள். அனைவரிலும் பிரியமானவர் அவர்தான். அவரோடு வாழுங்கள், அவரோடு பேசிக்கொண்டே இருங்கள். அவ்வாறு செய்தால் நமது வாழ்க்கையில் முழுமையான தூய்மை தன்மை வந்துவிடும். இதுவே அன்பின் விஷயமாகும். மேலும் அனைத்து உறவுகளின் ரூபத்தில் அவர் நமக்கு உதவியும் செய்கின்றார். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்கள் தனியாக இருப்பதாக நினைக்காதீர்கள். சர்வசக்திவானுடைய துணை உங்களுக்கு கிடைத்துவிட்டது. சுயம் பகவான் உங்களது நண்பராக ஆகிவிட்டார். அவர் நம்முடையவராவார், நமது பரம தந்தையாவார். அவர் நம்மை அதிகமாக நேசிக்கின்றார், கவனித்துக் கொள்கின்றார்.
பரம சத்குருவாகவும் அவர் இருக்கின்றார். வரங்களை நம் மீது பொழிகின்றார். இவ்வாறு பலவிதமான உறவு முறைகளால் பாபாவிடம் உதவியை பெறுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு வெளி உலகத்தில் கூட வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தால் குருவை நினைக்கிறார்கள், குருவிடம் சென்று ஆலோசனை பெற்று வருகிறார்கள். அதுபோன்று நாமும் பரம சத்குருவாகிய சிவ தந்தையை நினைவு செய்வோம். அவரது முன்னிலையில் உங்களது விஷயத்தை வைத்து விடுங்கள். பாபா, எனக்கு உங்களது உதவி தேவைப்படுகிறது என்று கூறுங்கள். உதவி கிடைக்கத் தொடங்கிவிடும். அவர் சர்வ சக்திவான் ஆவார். மேலும் நமது நெருங்கிய நண்பரும் ஆவார். நண்பர் மீது மிகுந்த உரிமை இருக்கிறதல்லவா? உரிமையோடு அவரிடம் கூறுங்கள், பாபா, எனக்கு இந்த உதவி தேவைப்படுகிறது, நீங்கள் அவசியம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு உங்களுக்கு ஏதோ நோய் வந்திருக்கிறது, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஆதரவளிக்க யாரும் இல்லை, மருந்துகளும் இல்லை. சிவத்தந்தையை குழந்தையாக்கி உங்களிடம் அழைத்து கொள்ளுங்கள். மகனே, நீ எனக்காக இதெல்லாம் செய்துவிடு என்று கூறுங்கள். அவர் யாரையாவது கருவியாக்கி எப்படி உங்களுக்கு உதவி செய்கிறார் என்று பாருங்கள். அவர் அவசியம் உதவி செய்கின்றார். ஆனால் நமது உறவானது இதயபூர்வமானதாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு அவரை பயன்படுத்திக் கொள்வது, பின்னர் மறந்து விடுவது என்று இருக்கக்கூடாது. சுயநலத்தோடு அவர் மீது அன்பு செலுத்தக்கூடாது. அவர் மீதான அன்பின் ரசனையில், அந்த உறவின் ரசனையில் ஆத்மார்த்தமாக மூழ்கி விடுவோம். அழகான அனுபவங்களை அடைந்து கொண்டே செல்வோம். சித்தத்தில் ஒரு விஷயத்தை நன்றாக பதிய வைத்து விடுவோம். பாபா என்னுடையவராவார். எனவே இன்று முழு நாளும் இந்த ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்போம். பகவானோடு எனது உறவு இணைந்து விட்டது. அவர் எனக்காகவே இருக்கின்றார். எனக்கு உதவி புரிவதற்காக எப்போதும் தயாராக இருக்கின்றார். மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் அவரை அழைப்போம். மேலும் பலவிதமான உறவு முறைகளில் அவரை பார்த்து கொண்டே இருப்போம். அவரை நினைவு செய்து கொண்டே இருப்போமானால் பலவிதமான முறைகளில் அவருடைய உதவி கிடைக்கப்பெறும். ஓம் சாந்தி.